வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் John Dear 5045 அப்படின்ற டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வண்டியோட முழு விவரம் எங்கே இருக்குது, எவ்வளோ விலை சொல்கிறாங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வந்து 4 வீல் மூவிங் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2016 மாடலுங்க. இந்த வண்டி 2016 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 4000 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 50% நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குதுங்க. பேக் டயர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 25% நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கக்கூடிய நல்ல வண்டிங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பிங்க. இந்த வண்டியில் எந்த விதமான பெயிண்ட் டச்சப்பும் இல்லாமல் நல்ல தெளிவான கிராக் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா ஒரிஜினல் பெயிண்ட் அடித்து நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கக்கூடிய வண்டிங்க. நல்ல வண்டியில் ரன்னிங் கண்டிஷன் தாங்க. இந்த வண்டியில் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க, oil brake and dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வண்டி ஆனால் சேரில் ஓட்டாத வண்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் இன்ஜின், கீர், கிரவுண்ட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப், பம்பர் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கக்கூடிய வண்டிங்க. டாப்லாம் நல்லா ஹெவியான டாப்பாக போட்டு வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட பிடிஓன்னு பார்த்தீங்கன்னா 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tindivanam த்தில் வந்து இந்த வண்டி அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வண்டியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4,70,000 ரூபாய். இந்த விலை வந்து நிச்சயமாக ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டியை பற்றின இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுவோம், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் second hand 4 wheeler sales and விவசாய உபகரணங்கள் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends.